Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். குமாரும் அரசியும் கடைக்கு வந்துட்டு போன விஷயத்தை பற்றி என் வீட்டில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நம்ம பாண்டியன் சொல்லியிருந்தாரு. அதையும் தாண்டியும் பழனிவேல் வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டேயுமே சொல்லிடுறாங்க. அவருக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. மச்சனோட முகம் ரொம்ப வாடி போச்சு. எதுக்கு தான் இந்த அரசி இப்படி பண்ணுறாலோ தெரியல, ஏற்கனவே தலையில் குண்டை தூக்கி போட்டு போயிட்டா, இப்போ திரும்ப திரும்ப கண்ணு முன்னாடி வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம். அதே நேரத்தில் ஏற்கனவே பாண்டியன் வந்து அரசியை அந்த வீட்டில் சந்தோஷமாக வச்சுக்கல, குமார் வந்து அரசியை டீஸ் பண்ணுறது இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தார் பாண்டியன். அந்த விஷயத்தை அப்படியே மேனேஜ் பண்ணிட்டாங்க அரசி. அதையெல்லாம் நினச்சிட்டு இருக்காரு அவர். பரவாயில்ல, ஏதோ நல்லா இருந்தால் சரி அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ வீட்டில் பழனிவேல் சொல்லிட்டாருன்னு தெரிஞ்சதுமே பாண்டியன் பயங்கரமாக கோவப்படுறாரு. அந்த விஷயத்த சொல்ல வேண்டாம், வீட்டில் இருக்கிறவங்களையும் காயப்படுத்த வேண்டாம்னு சொன்னேன், எதுக்குடா சொன்னேன் அப்படின்னு கோவமாக பேசிட்டு இருக்காரு. இல்லை மச்சான், எல்லாருக்கும் தெரியணும்ல அப்படின்றாங்க. என்னடா தெரியணும், தெரிஞ்சு மட்டும் என்ன நடக்க போகுதுங்க, யார் தான் என் பேச்சை கேட்குறீங்க, யாருமே கேட்காதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா கதிரு ராஜியும் உள்ள வராங்க. வீட்டில் அங்கே நடந்த விஷயத்தை பற்றி சொல்ல வேண்டாம் அப்படின்னு ராஜி சொல்லி தான் கூட்டிட்டு வந்தாங்க. ஆனாலும் நம்ம கதிர் இருந்துட்டு குமார அரசியும் கடைக்கு வந்து போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம பழனிவேல் சொல்லி தெரிஞ்சதுனால இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமா பண்ணாங்க அப்படின்னு நாங்கள் இளநீ குடிக்க போயிருந்தோம் அப்படின்னு அங்கே நடந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. இல்லத்த இவர் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு. அங்கே ஆக்சுவலாக வந்து அவங்க ரெண்டு பேரும் சும்மா ஃப்ரெண்ட்லியாக தான் பேசிட்டு இருந்திருப்பாங்க போல. ஒருத்தர் மேலே ஒருத்தர் காட்டுற அக்கறையை தான் இவர் சண்டைன்னு நினச்சிக்கிட்டாரு அப்படின்னு. என்ன சொல்கிற, நிஜமாவா அப்படின்னு நம்ம மீனா ராஜுகிட்ட கஞ்சாடையிலே கேட்குறாங்க. இல்லைக்கா நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு இவங்களும் சிக்னல் கொடுத்துட்றாங்க. ஸோ இவ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி இருந்துட்டு அவளுக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும் அப்படின்னு. ஐயோ அவள் சந்தோஷமாக தான் இருக்கா, அவள் நம்ம கிட்ட சந்தோஷமாக தான் இருக்கோன்னு காமிச்சிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாளோன்னு தோணுது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு. ஆமாம், இந்த வாழ்க்கை தேவையா உனக்கு, அவன் உன்னை நல்லா பார்த்துப்பானா அப்படின்லாம் நம்ம எவ்வளோலாம் திட்டிருக்கோம், அவன் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறான், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக தான் அவள் வந்திருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து பாண்டியன் காதலையும் விழுந்து அப்படி தான் இருக்கும். அப்போ நம்ம முன்னாடி அன்னைக்கு சும்மா நம்மளை வெறுப்பேற்ற பண்ணியிருப்பான் போல இருக்கு, இனிமே அரசிக்கு ஏதாவது பிரச்சனைனா நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது, நம்ம நம்ம மேலே இருக்கிற கோவத்தை அரசி மேலே காமிச்சு நம்மளை கோவப்படுத்துறதுக்காக கூட இந்த மாதிரிலாம் பண்ணுவான் அவன் அப்படின்னு சொல்லி நம்ம பாண்டியன் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்னதான் குமார் அரசியை டீஸ் பண்ணும்போதெல்லாம் சரியான பதிலடி அரசி கொடுத்தாலுமே கூட அவங்களோட மனசில் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களோட மனநிலைமை என்ன அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுட்டே தான் இருக்குது. ஏன்னா அவங்க நம்மளால் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய ட்ராமா போடுறாங்க. அதையும் தாண்டி அவங்கள நம்ம காயப்படுத்திக்கிட்டு இருக்கோம், அவங்க முன்னாடி போயிட்டு போயிட்டு நின்றுட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டே இருக்கும்போது பேசாமல் அங்கே என்ன நிலவரம்னு கேட்போம், நம்ம கடைக்கு போயிட்டு வந்த விஷயத்தினால ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, அண்ணனும் அண்ணியும் வந்து இந்த விஷயத்த பெருசு பண்ண மாட்டாங்க, அதாவது ராஜியையும் கதிரையும் யோசிச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்பாவும் பழனிவேல் மாமாவும் கண்டிப்பாக இந்த விஷயத்த சீரியஸாக எடுத்திருப்பாங்க.
அவங்க ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களோன்னு தான் தோணுது, ஒருவேளை ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு அன்னிக்கிட்ட கேட்கலான்னு ராஜிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ராஜி ஃபோன் எடுக்கிறதில்ல, ஏன்னா பக்கத்தில் கதிர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது நம்ம மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா வந்துட்டு ராஜி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு, அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியே வர முடியுமா அப்படின்றாங்க. இதை வந்துட்டேங்க்கா அப்படின்னு, இரு வந்துடுறேன் அப்படின்னு ராஜி வராங்க. என்னாச்சு அப்படின்னு, அரசி ஃபோன் பண்ணுறா அப்படின்றாங்க. ஆ ஓகே ஓகே இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு கதிர்கிட்ட சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கொல்லப்புறமாக வந்து பேசுகிறாங்க அரசி கிட்ட ஃபோனில். சொல்லு அரசி, என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ நான் கடைக்கு வந்த விஷயம் கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அதனால் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. ஏ பைத்தியக்காரி, நீ எதுக்கு கடைக்கெல்லாம் போன அப்படின்றாங்க. ஐயோ அதை ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த அப்படியே சொல்கிறாங்க. என்னது கடல மிட்டாய் கேட்டானா அப்படின்னு. ஆமாம், நான் அப்பா முன்னாடி போய் நிற்கணும், அவர் என்னை திட்டணும் கத்தணும், அதுதான் இவரோட ஆசை, அதுக்காக தான் என்னை போக சொன்னாருன்னு. நீ ஏன்டி அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டு போன அப்படின்றாங்க. நான் போகலைன்னா அவர் போவேன்னு சொன்னார் அப்படின்னு. அவனுக்கெல்லாம் மரியாதை வேற, அவரு இவருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ராஜி உங்கள் அண்ணனை சொல்கிறேன்னு உனக்கு கோவம் வருதா அப்படின்னு. ச்சே அப்படின்றாங்க நம்ம ராஜியுமே. அதுக்கப்புறம் அரசி இருந்துட்டு, ஐயோ அண்ணி அது மட்டுமா நடந்துச்சு, அப்பா பயங்கரமாக கோவப்பட்டாங்க, அப்புறம் இவர் ஒரு கட்டத்தில் கிளம்பி கடைக்கே வந்துட்டாரு, அதனால நான் அப்படியே சமாளிச்சுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. ஏன் அரசி இதெல்லாம் உனக்கு தேவையா, நாங்கள் சொல்கிறத கேளு, வீட்டில் எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படின்றாங்க. இல்லை அதெல்லாம் சரியாக வராது, உண்மையை சொன்னாலே அதனால தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், நான் நினச்சது எல்லாத்தையும் நடத்தி முடிச்சுட்டு எல்லாருக்கிட்டையும் நானே உண்மையை சொல்லிடுறதா, இல்லை இவனை திருத்தி இவன் கூடவே வாழ்றதான்னு யோசிக்கணும் அப்படின்றாங்க. என்ன சொல்ற நீ, அவன் கூட வாழ போறியா அப்படின்னு. எப்படி பார்த்தாலும் அவரோட மனசுல ஏதோ ஒரு ஓரமாக நான் இருந்தேன், அது எனக்கு நல்லாவே ஃபீல் ஆச்சு, ஆனால் அவங்க வீட்டு பகையினால தான் என்னை அவர் லவ் பண்ணேன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி அவர் கொஞ்சோண்டு என்ன உண்மையாகவும் லவ் பண்ணாரு அப்படின்றாங்க. நீ ஏன் இந்த காலத்தில் இப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ நான் சொல்றது நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதை ஏன் நான் பண்ணக்கூடாது? குமார் வந்து எடுப்பார் கைப்பில்லை, அவங்க அப்பா சரியானா குமார் சரியாயிருவான், அதனால தான் நான் மற்றவங்க எல்லாருமே நல்ல விதமாக தான் பேசுகிறாங்க, அம்மாவை ஏற்றுக்கிற மனநிலைமையில தான் இருக்காங்க, அவ்வளோ ஏன் ராஜி அண்ணியோட அப்பா கூட ரொம்ப நல்லவராக தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆமாம், அவருக்கு என்னதான் கோவம் இருந்தாலும் தங்கச்சியோட பொண்ணு நம்ம வீட்டு மருமகளாக வந்திருக்காளே அப்படின்னு உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுவார் அப்படிங்கிற மாதிரி ராஜி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை இப்போ வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி அரசி வந்து நேரடியாகவே சொல்லிடுறாங்க. அப்புறம் அப்புறம் எப்படி அவரை பற்றி அப்படி சொல்கிற அப்படின்றாங்க. இல்லை அவர் இப்போ பார்த்தாலே தெரியுது அவர் நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு நிறைய விஷயங்கள்ல நடந்துக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சக்திவேல் மாமாவும் குமாரும் தான் வந்து ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா இடத்துலையுமே சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப ஓவராக ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்க எப்போவுமே அப்படி தான், அப்பா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அப்புறம் அப்பா திட்டிட்டா ஆச்சா போச்சான்னு கத்துவாங்க அப்படின்னு. இப்போ என்னதான் பண்ண போற, உன் ஐடியா என்ன, உன் பிளான் என்ன அப்படின்றாங்க. அதெல்லாம் இது வரைக்கும் எதுவுமே இல்லை, அவனை டார்ச்சர் பண்ணணும், டார்ச்சர் பண்ணுறது மூலமாக அந்த வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் எனக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடக்கலை, நானாக தான் தாலி கட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். அதே நேரத்தில் கல்யாணத்துக்கு முன்னாடி, அதாவது இந்த தாலியை என் கழுத்தில் கட்டிக்கிறதுக்கு முன்னாடி குமார் என்னை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணான் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லணும். அதுதான் வந்து அவனுக்கு நான் கொடுக்குற தண்டனை அப்படின்னு. அதை நீ இப்போவே சொல்லிடலாமே அப்படின்னு. இல்லை நீ இதுதான் விஷயமே, சொல்ல போகிறது நான் கிடையாது குமார் அப்படின்றாங்க. அவன்லாம் சொல்லுவான்னு நினைக்கிறியா அப்படின்றாங்க. சொல்லணும், சொல்ல வைக்கணும், அதுக்காக தான் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால உனக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு. இல்லை நீ இந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக குமார் அந்த நேரத்தில் திருந்திருப்பான். திருந்ததுனால மட்டும்தான், திருந்தினா மட்டும்தான் அவன் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லுவான். அதுக்கப்புறம் அவன் கூட சேர்ந்து வாழ்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது மூலமாகவே ரெண்டு குடும்பத்தையும் நான் ஒன்று சேர்த்துருவேன். ஆரம்பத்தில் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்தணும், அதுக்காகவாவது நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் என்கிட்ட பேசவே ஆரம்பிச்சாரு. அதே அந்த விஷயத்தை நான் நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உன் வாழ்க்கையவே நீ பணையம் வச்சுட்டல அப்படின்னு. நான் இப்போ நம்ம வீட்டுக்கே வந்துடுறேனே வச்சுக்கோங்களேன், எல்லா உண்மையும் சொல்லிட்டு வந்துடுறேன். ஆனால் ஒத்துக்குவாங்களா? என் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வேணால் நம்புவாங்க. எனக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பாங்க. எந்த மாப்பிள்ளையும் கிடைக்க மாட்டான், கல்யாணம் ஆன பொண்ணை யார் கல்யாணம் பண்ணிக்கிறது, என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ அப்படின்னு தப்பாக பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது என்னோட என்ன நினச்சா அவங்க எல்லாரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு இது எவ்வளவோ பெட்டர் தானே, ஓடி போயிட்டாலும் எங்கேயோ நல்லா இருக்கட்டும்னு நினச்சிட்டு அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ சொல்கிறதும் சரிதானே அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு இப்போ ஓகே நான் ஃபோனை வச்சுடவா அப்படின்னு. இருங்க அண்ணி, இன்னொரு இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லு அப்படின்னு. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணது நம்ம வீட்டிலேருந்து தான் அப்படிங்கிறது எனக்கு தோணிட்டே இருக்குது, உண்மையா அப்படின்றாங்க. ஏன் அரசி யாராவது உங்ககிட்ட கேட்டாங்களா அப்படின்னு. நான் வந்த நேரம் தான் இந்த மாதிரி எல்லா பணமும் போயிருச்சுன்னு சொல்லி சக்திவேல் மாமா என்னை நிறைய திட்டுனாரு அப்படின்றாங்க. என்ன சொல்கிற, அவர் எதுக்கு உன்னை திட்டினாரு அப்படின்றாங்க. அதான் பணமெல்லாம் போயிருச்சுல்ல, என்னோட ராசி என்னோட தரித்திரம் அப்படின்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அம்மாச்சி அதை எதுவுமே வந்து சும்மா விடலை, அவங்கள நிறைய கேள்வி கேட்டாங்க. இன்னொரு நாளைக்கு இந்த பொண்ணு இந்த மாதிரிலாம் காயப்படுத்தினா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டிங்கிற ஒரு சந்தோஷம், அந்த உறவை பற்றி எதுவுமே தெரியாமல் இருந்தேன், இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி கூட இருக்கிறது, எல்லா விதத்துலையும் எனக்கு அவங்க சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு. ஏன் எங்கள் அம்மா உங்களுக்கு எந்த விதத்துலையும் சப்போர்ட் பண்ணுறது இல்லையா அப்படின்னு நம்ம ராஜி கேட்குறாங்க. இல்லை அவங்க இந்த விஷயத்துலலாம் தலையிடுறதில்ல, அவங்க ஓரமாக நிற்கிறாங்க. அதுக்கான காரணம் எல்லாரும் மிரட்டி வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் பொம்பளைங்க அப்படின்னாலே சமைக்கிறதுக்கு சாப்பாடு போடுறதுக்கு சும்மா கூட மாட ஒத்தாசையாக இருக்கிறதுக்குங்கிற மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு நல்ல முக்கியமான முடிவுகளையும் அவங்கள எடுக்க விடுறதில்ல, கலந்து பேசுறதுக்கு கூட விடுறதில்ல. அது எல்லாத்தையும் நான் மாற்றணும் இந்த வீட்டில் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம அரசி. அதுவும் சரிதான் அப்படின்ட்டு. ஆனால் எப்படியோ ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருச்சுன்னா அத்தை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, நீ பண்ண எல்லா தப்பையும் மறந்துடுவாங்க, மன்னிச்சிடுவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த ஒரு நாளுக்காக தான் நீ நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இன்கம் டேக்ஸ் விஷயமா யார் சொன்னது நம்ம வீட்டில் இருந்து அப்படின்னு நம்ம அரசி கேட்குறாங்க. அப்போ நம்ம மீனா இருந்துட்டு நான் சொன்னா கோச்சிக்க மாட்டியே, இன்னும் நான் ராஜி கிட்ட கூட இதை சொல்லலை அப்படின்றாங்க.
ஏன் அண்ணி அப்படின்ட்டு. என்னக்கா யார் சொன்னது அப்படின்றாங்க. நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராஜி ஷாக் ஆகுறாங்க. அரசி அதுக்கு மேலே என்ன அண்ணி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம் என்கிட்டயே வந்து அந்த வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் இருக்குது அப்படின்னு சொன்னா அப்படின்னு யார் சொன்னதுன்னா சுகன்யா தான் சொன்னாங்க அப்படின்றாங்க. அவங்களுக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. என்ன ராஜி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு நினைக்கிறியா அப்படின்னு. அதுக்காக இல்லை, இதை வேற மாதிரி கூட டீல் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு. சாரி ராஜி, ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நான் பண்ணது சரியா தப்பா நீ சொல்லு அப்படின்றாங்க. அப்போது சரி சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்போ தான் நம்ம மீனா சொல்கிறாங்க, சுகன்யா சித்தி நம்ம சித்தப்பாவை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அந்த வீட்டிலே இருந்திருக்கலாம், இந்த வீட்டில் பணம் காசு எதுவுமே இல்லை, அந்த வீட்டில் எங்கே பார்த்தாலும் பணமாக இருக்குது, நம்ம அங்கே இருந்திருந்தால் நல்லா சொகுசாக இருந்திருக்கலாம் அப்படின்லாம். அந்த வீட்டில் பாசம் அன்பு எதுவுமே கிடைக்காது, இங்கே பாசமும் அன்பும் கொட்டி கிடக்குது அப்படின்லாம் நம்ம சித்தப்பா சொல்லிட்டு இருந்தா. நக்கலை அதை வச்சு ஒரு கிலோ அரிசி பருப்பு வாங்க முடியுமா அப்படின்னு ரொம்ப ஓவராக திமிராக பேசிகிட்டு இருந்தாங்க. சித்தப்பாவை வேற திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதான் எனக்கு கோவம் வந்துருச்சு. நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேட்டதுக்கு, உனக்கு கொஞ்சமாவது நாகரிகம் இருக்கா, ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இப்போ இப்படி குறுக்க வந்து பேசுகிற அப்படின்னும் சித்தப்பா கூட என்னை சேர்த்து வச்சு தப்பாக பேசுகிறாங்களோன்னு எனக்கு தோணிருச்சு, அதான் அவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு நினச்சேன் அப்படின்னு. அதுக்கு நீங்கள் சுகன்யா அத்தைக்கு இல்லை பண்ணியிருக்கணும் அப்படின்னு அரசி கேட்குறாங்க ஃபோனில். அப்போது நம்ம ராஜ் இருந்துட்டு அதானே அப்படின்றாங்க. இப்போவும் அவங்கள மாட்டி விடுறதுக்காக தான் இந்த பிளானே, அவங்களும் இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டாமல் தானே இருந்தாங்க, ஒரு வேளை இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருந்தா சுகன்யா சித்தியே ஏதாவது பிளான் பண்ணியிருப்பாங்க, நானாக இதை பண்ணிட்டேன், அவங்க இப்போ அந்த டேக்ஸ் எல்லாம் கட்டினாங்கன்னா பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்னு அரசு கேட்குறாங்க. ஏன் உனக்கு தெரியாதா, டேக்ஸ் கட்டாத பணத்தை தான் அவங்க க கைப்பற்றி எடுத்துகிட்டு போயிருந்திருப்பாங்க, இப்போ டேக்ஸ் அவங்க வாங்கின சொத்து அதுக்கு எல்லாத்துக்கும் டேக்ஸ் கட்டிட்டாங்கன்னா மீதி பணம் இருந்தால் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால எதுவும் பிரச்சனை வராது இல்லை அப்படின்னு ராஜு கேட்குறாங்க. ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அரசி கேட்குறாங்க, அப்படின்னா இப்போ சுகன்யாத்தி எப்படி மாட்டி விட போறீங்க அப்படின்னு. உனக்கு அவங்க நிறைய துரோகம் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்கள டைரெக்டாக என்னால் எதுவும் பண்ண முடியல, இந்த விஷயத்தில் அவங்கள சிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீ குமாரை லவ் பண்ணி தானே அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், நீயும் குமாரும் ரொம்ப அந்யூன்யமாக ஒரு நல்ல காதல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தானே எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ போய் மீனா அண்ணி, எங்கள் வீட்டில் இருக்கிற மீனா அண்ணி தான் என் மேலே இருக்கிற கோவத்தில் இந்த வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரைடு நடக்கணும்னு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிடு அப்படின்றாங்க. என்ன அண்ணி நான் ஏதோ அத்தையை மாட்டி விட போறீங்கன்னு பார்த்தா உங்கள் மேலே பழிய போட சொல்கிறீங்க அப்படின்றாங்க. நீ சொல்லு, அடுத்த நிமிஷம் நடக்க போகிற மேஜிக்கை நீயே பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை முடியாது, அவங்க தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு சின்ன துருப்பு கிடைக்குமா நம்ம பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் தான் பண்ணீங்க அப்படின்னு அதுவும் என்னையே வச்சு சொல்ல சொல்கிறீங்க, அவ்வளவுதான் வீட்டில் வீடு ஏறி அடிப்பாங்க, திட்டுவாங்க, சண்டை போடுவாங்க அப்படின்றாங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் அவங்க அப்படி ரியாக்ட் பண்ண முடியாது, ஏன்னா நான் தான் சொன்னேங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, நீ உனக்கு சந்தேகமாக இருக்குது, இல்லை அவங்க தான் சொல்லியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லு, அவங்க என்கிட்ட வந்து கேட்பாங்க, அப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவான்னு அவரை என்னை மட்டும் தனியாக கூப்பிட்டு கேட்குற மாதிரி ஏதாவது நீ தான் பேசணும் அரசி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லும்போது நான் சொன்னதுக்கு அப்புறமா நீ இதை பற்றி பேசு அப்படின்றாங்க. ஏன் அப்படின்ட்டு, இல்லை அத்தை வந்து கோவிலுக்கு போகிறேன்னு சொன்னாங்க, மற்றவங்க எல்லாம் கடைக்கு போயிட்டாங்க, சரவணன் மாமா வேலைக்கு போயிட்டாரு. இப்போ நான் வீட்டில் இருக்கிறது வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் அத்தை போயிட்டாங்கன்னா நான் சுகன்யா சித்தி ராஜி மூணு பேர் தானே இருப்போம். அப்பா சொன்னாதான் கூப்பிடும்போது நான் மட்டும் வெளியே வந்து இவருக்கு பதில் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம மீனா வந்து சிக்னல் கொடுக்குறாங்க. அவங்க கோமதி வந்து கிளம்பி போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அரசி வந்து போயிட்டு நேராக எல்லார் முன்னாடியும் சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மாமா அப்படின்றாங்க. இந்த இந்த மாதிரி மாமான்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காத, என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. வேற எப்படி கூப்பிடுறது, புருஷனோட பெரியப்பாவை மாமான்னு தானே கூப்பிடணும், நான் கரெக்டாக தானே கூப்பிடுறேன் அம்மாச்சி அப்படின்றாங்க. நீ கரெக்டாக தாண்டி கூப்பிடுற தங்கம் அப்படின்னு சொல்லி அவங்க வேற பயங்கரமாக புகழ்றாங்க, கொஞ்சுறாங்க. அத்தா சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்றாங்க. நம்ம சக்திவேல் இருந்துட்டு நான் உங்களுக்கு முக்கியமான தகவல் கொடுக்க ஆரம்பித்தேன், ஆனால் நீங்கள் வேண்டான்னு நினைக்கிறீங்க போல, சரி நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. ஏய் நில்லு, என்னன்னு சொல்லு அப்படின்றாங்க. நீங்கள் என்கிட்ட நல்லா கேட்டால் தான் சொல்லுவேன் அப்படின்றாங்க. சக்திவேல் வந்து அமைதியாக முறைக்கிறாரு. இப்போ குமா முத்துவேல் இருந்துட்டு என்னவா இருக்கும், என்ன சொல்ல வந்திருப்பா இவ அப்படின்னு யோசிச்சுட்டே நினைக்கிறாரு. சரி நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பல போல இருக்கு அப்படின்ட்டு, இங்கே பாரு என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்றாங்க. இந்த குடும்பத்தோட பொண்ணா, இந்த குடும்பத்தோட மருமகளா நான் ரொம்ப நாளாச்சு மாற மாறி நான் இந்த குடும்பத்தோட நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே கலந்துக்க ஆரம்பிச்சிட்டேன், யோசிக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் தான் என்னை இன்னுமே இந்த வீட்டு மருமகளா ஏற்றுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ சொல்கிறேன்னு சொன்னல அந்த விஷயத்தை வச்சு தான் நான் முடிவு பண்ண போகிறேன், சொல்லு அப்படின்றாங்க. அப்படின்னா இனிமேல் நீங்கள் என்ன மருமகளா ஏற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லு அப்படின்றாரு முத்து. அப்போ நம்ம அரசி இருந்துட்டு, இல்லை இந்த வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துச்சுல்ல அப்படின்னு, அதை ஏன் ஞாபகப்படுத்துகிற அப்படின்றாங்க. சக்திவேல் இருந்துட்டு, இருங்க மாமா நான் சொல்கிறேன், அதுக்கு யாரோ ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தான் அவங்க வந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, அது யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. யாரு அப்படின்ட்டு, யா வேற யாரு, எங்கள் செந்தில் அண்ணன் இருக்காருல்ல அப்படின்னு. அவனா அப்படின்றாங்க நம்ம குமார். இல்லைங்க அவர் இல்லை, அவங்க ஒய்ஃபு எங்கள் மீனா அண்ணி அப்படின்றாங்க. மீனாவா அப்படின்னு பயங்கரமாக கோவப்படுறாரு சக்திவேலுமே. எனக்கு என்னமோ அவங்க மேலே தான் டவுட்டு. அந்த வீட்டில் நான் இருந்தேன்ல அப்போவே இந்த வீட்டு ஆளுங்க மேலே அவங்க பயங்கரமாக கோவத்தில் இருப்பாங்க. அந்த ஆஃபீஸ்லலாம் ஏதேதோ பிரச்சனை ஆச்சு, அவங்கள லஞ்சம் பிரச்சனைலலாம் மாட்டி விட பார்த்தீங்கல்ல, அப்போல்லாம் வீட்டில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஏதான சரியான சந்தர்ப்பம் கிடைக்கட்டும் அப்போ நான் அவங்கள கவனிச்சுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு இப்போ அவங்கள அவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எப்படி அதை கரெக்டாக சொல்கிற அப்படின்னு. எனக்கு என்னமோ கெஸ் ஆச்சு, நீங்கள் வேணால் கூப்பிட்டு கேட்டு பாருங்க அப்படின்றாங்க. கூப்பிட்டு கேட்டால் உண்மையை சொல்லிடுவாங்களா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்ப ஹானஸ்ட்டு, கண்டிப்பாக உண்மையை சொல்லிடுவாங்க. ஆமாம் நான் தான் சொன்னேன், அதுக்கு என்ன இப்போன்னு கேட்பாங்க, நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க மாமா அப்படின்னு முத்துவேல் சொல்கிறாங்க. நீ சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா நீ சொன்ன மாதிரி கண்டிப்பாக நான் உன்ன வீட்டு மருமகளாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா மாமா அப்படின்னு அரசி ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. இப்போ நம்ம அம்மாச்சி இருந்துட்டு, ஏன்டி கூறு கட்டவளே, உன் வீட்டில் இருக்க ஆளுங்களை பற்றி நீயே மாட்டி விடுறியே அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன என்ன, எப்படி பார்த்தாலும் இதுதான் என் குடும்பம், இந்த வீட்டில் இருக்கிறவங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சா நான் சும்மா இருப்பேனா அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. இப்போ முத்துவேல் இருந்துட்டு நேராக போயிட்டு கோமதின்னு கூப்பிட வருது. ஆனால் அவருக்கு கூப்பிட பிடிக்கல. அதுக்கப்புறம் அண்ணே நீங்கள் எதுக்கு யோசிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது, நான் கூப்பிடுறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மீனா வராங்க வெளியே, அவங்க நினச்ச மாதிரியே. இப்போது சுகன்யா வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, ராஜியும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க.
என்னாச்சு, ஏன் என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்ன பிளானுன்னு, அதனால தான் வந்து அவங்க எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டே வராங்க. நீ தான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி எங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது, சொத்து குவிப்புன்னு இன்ஃபார்ம் பண்ணியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் பண்ணினதும் இல்லாமல் இப்போ தைரியமாக உன்னால் ஒத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும், ஆனால் உங்ககிட்ட தனியாக தான் நான் சொல்லுவேன் அப்படின்றாங்க. என்ன சொல்லணும் அப்படின்ட்டு, அதான் சொன்னனே தனியான்னு அப்படின்றாங்க. இங்கே வேற யாரும் இல்லையே அப்படின்றாங்க. இதோ உங்கள் தம்பியும் உங்கள் தம்பி பையனும் இருக்காங்கல்ல அப்படின்றாங்க. அவங்க இருந்தால் என்ன, அவங்க என் குடும்பம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் சொன்னனே உங்ககிட்ட தான் தனியாக பேசணும்னு அப்படின்றாங்க. சக்தி, குமார் ரெண்டு பேரும் உள்ளே போங்க அப்படின்றாரு முத்துவேல். அவங்க போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, எனக்கு எப்படி தெரியும் உங்கள் வீட்டில் அவ்வளோ பணம் இருக்குது, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்லாம் எனக்கு எப்படி தானாக தோணும், நான் என்ன இந்த வீட்டுக்கு வந்தேனா அப்படின்ட்டு. அப்புறம் எப்படி உனக்கு தெரிஞ்சது, யார் சொன்னது, அரசி சொன்னாலா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ பாவம் அவெல்லாம் எதுவும் சொல்லலை அப்படின்றாங்க. அப்புறம் எப்படி உனக்கு தெரிஞ்சது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் சொல்லுவேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு. ஃபஸ்ட்டு சொல்லு அப்படின்றாரு. இல்லை சுகன்யா சித்தி இருக்காங்கல்ல, அவங்க இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி இங்கே இருப்பாங்க அங்கேயும் இருப்பாங்கல்ல, அப்போது இங்கே வந்துட்டு அங்கே ரிட்டர்ன் வந்தப்போ பழனிவேல் சித்தப்பா கிட்ட அந்த வீட்டில் நிறைய பணம் இருக்குது, அதில் உங்களுக்கு பங்கெல்லாம் வராதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அதிலெல்லாம் எனக்கு பங்கு தேவையில்லை, எங்கள் அண்ணனுங்க நல்லா இருந்தால் போதுன்னு சித்தப்பா சொல்லிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் முடியாது, உங்களுக்கு பங்கு கொடுக்கட்டும், இல்லாட்டினா நானே இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கேட்டதுக்கு அந்த வீட்டில் எங்கே பார்த்தாலும் பணமே இருக்குது அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி உங்கள் எல்லாரை பற்றியும் அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ என்னமோ, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்தாங்கன்னா அங்கே எந்த ஒரு தேவையில்லாத பணமும் கிடையாது, எல்லாமே நீங்களும் அதோ அவரும் உங்கள் தம்பியும் சேர்ந்து உழைச்ச பணம் தான், ஏன்னா பழனிவேல் சித்தப்பா தான் எங்கள் வீட்டில் இருக்கார்ல, உங்கள் ரெண்டு பேரோட உழைப்பு தான் அந்த பணமெல்லாம் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சி ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணேன். அவங்க என்னடானா நீங்கள் சொத்து குவிப்பு நிறைய பணத்தை சேர்த்து வச்சுருக்கீங்க, அதுவும் டேக்ஸ் கட்டலைங்கிறதெல்லாம் சொல்லி பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, ஆனால் நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் எப்படி நம்புறது அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சித்தி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன மீனா அப்படின்ட்டு இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்க பக்கத்தில் வந்தவங்க என்னாச்சு மீனா அப்படின்ட்டு, நீ தான் சொன்னியா அப்படின்னு கோவமாக கேட்குறாரு முத்து. என்ன மாமா அப்படின்னு சுகன்யா அப்படியே பயப்படுறாங்க. இவங்க தான் சொன்னாங்க உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்குது அப்படின்னு அப்படின்றாங்க. நீ தான் சொன்னியா நம்ம வீட்டில் நிறைய பணம் இருக்குதுன்னு அப்படின்னு முத்துவேல் மொட்டையாக கேட்குறாரு. ஆமாம் மாமா நான் தான் சொன்னேன் ஆனால் அப்படின்ட்டு. போதும் நிறுத்து, உன்னை போய் என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சனே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு, ஏன் இப்படி பண்ண அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அவ தான் சொல்கிறானா நீ நீயும் அந்த மாதிரி சொல்லுவியான்னு. நான் தான் சொன்னேனே நல்ல எண்ணத்துல தான் இதை பண்ணேன்னு, நீங்கள் தான் அதை தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க, இப்போவுமே நான் நல்ல எண்ணத்துல தான் பண்ணுறேன், நீங்கள் அவங்களுக்கு அறிவு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு மீனா அங்கேருந்து போயிடுறாங்க.
இப்போ சுகன்யா நல்லா மாட்டிக்கிட்டாங்க. இங்கே பாரு, இப்போ சொல்கிற கேட்டுக்கோ, நீ அந்த வீட்டுக்கு போகவே கூடாது, இந்த வீட்டில் தான் இருக்கணும். போய் உன் பொட்டு படிக்கெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே வா, உன் புருஷனை கூட்டிகிட்டு வரணும். அப்படி இல்லாட்டினா எந்த குடும்பத்துக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி எந்த சொத்துமே உனக்கு கிடைக்காம போயிடும், பங்கே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சுகன்யாவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவர் என்னடானா எனக்கு சொத்து இல்லாட்டினா பரவாயில்ல, இந்த வீட்டிலே இருந்துடுறேன்னு சொல்கிறாங்க. என்னைக்கோ ஒரு நாள் வரும்போது வரட்டும், இந்த வீட்டில் இந்த அந்த வீட்லேயும் இந்த வீட்லேயும் இருந்தாலும் பரவாயில்லைன்னு நம்ம நினச்சா சொத்தே கொடுக்க மாட்டேன்னு இவங்க சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, எனக்கு என்ன இவ்வளோ பெரிய சோதனை அப்படின்னு சுகன்யா யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன யோசிக்கிற அப்படின்றாங்க. சரிங்க மாமா நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு. பேசுவியோ பேச மாட்டியோ, ஒன்று நிரந்தரமாக அங்கேயே இருந்துரு, இல்லையா இங்கே வந்து இரு, இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு மிரட்டுறாரு அவரு. இதை கேட்டு சுகன்யாவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ நேராக உள்ளே போயிடுறாங்க. அரசியும் மீனாவும் போட்ட பிளான் வந்து சக்ஸஸ். ஆனால் மாட்டிக்கிட்டது என்னமோ சுகன்யா தான். சுகன்யா வந்து அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டதாக பேசினாங்க. பட் மீனா வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். செந்தில் வந்து லஞ்சம் கொடுத்த விஷயம் இன்னும் யாருக்கும் தெரியாது. அது தெரிஞ்சதுன்னா அதுக்கும் கண்டிப்பாக மீனாவுக்கு தான் டோஸ் விழ போகுது. அதே நேரத்தில் மயில் எப்படி வீட்டுக்கு வர்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சு அவங்க எல்லாரும் மை மயிலை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அந்த சந்தோஷமான விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப சோகத்தில் இருக்கிற அந்த சமயத்தில் வீட்டோட மொத வாரிசு மயிலை சுமந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால மயிலை எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட போகிறாங்க. அதே நேரத்தில் அரசி கொண்டு போன அந்த சந்தோஷத்தை திரும்பவும் அந்த குழந்தை மூலமாக அந்த குடும்பத்தில் சந்தோஷம் வந்துருச்சு. அதுவும் மயிலுனால தான் நடந்துச்சு அப்படிங்கிறதுனால நம்ம சரவணன் கண்டிப்பாக மயிலை இந்த விஷயத்தில் மன்னிச்சிடுவார். இதுக்கப்புறம் நகை விஷயம், அவங்க ஒரு வயசு அதிகம் அப்படிங்கிறது, இன்னும் என்னெல்லாம் போய் சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே வந்து தெரிஞ்சதுன்னா சரவணன் குழந்தைய கூட பார்க்க மாட்டார். கண்டிப்பாக மன்னிக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.